ஒரு உலகம் உள்ளே கடல் வாழ்வின் முக்கியத்துவம். நமது கிரகத்தின் பெரும்பகுதியை ஆக்கிரமித்துள்ள கடல் விஷாலமானதும் மர்மமானதுமான ஒரு பகுதி. நுண்ணிய பிளாங்டன்கள் முதல் பிரமாண்டமான திமிங்கலங்கள் வரை இது உயிரினங்களா நிறைந்துள்ளது. இந்த மறைக்கப்பட்ட உலகம் தனித்துவமான தகவமைப்புகளுடன் சூடிய பல்வேறு வகையான உயிரினங்களை கொண்ட உயிர் பன்முச்சமையின் அற்புதம். பூமியின் சுற்றுச்சூழல் அமைப்பில் கடல் உயிரினங்கள் முக்கிய பங்கு வகிக்கின்றன. அவை நமக்கு ஆக்சிஜனை வழங்குகின்றன, காலநிலையை ஒழுங்குபடுத்துகின்றன, மேலும் பலருக்கு இன்றியமையாத உணவு ஆதாரமாகவும் உள்ளன. நமது கிரகத்தின் மென்மையான சமநிலையை பாராட்டுவதற்கு அவற்றின் சிக்கலான வாழ்க்கையை புரிந்து கொள்வது மிக முக்கியம். சூரிய ஒளியால் பிரகாசிக்கும் மேற்பரப்பில் இருந்து இருட்ட ஆழம் வரை கடல் வாழ்வு பல்வேறு வாழ்விடங்களை கைப்பற்றியுள்ளது. ஒவ்வொரு இனமும் உயிர் வாழ்வதற்கான தனித்துவமான கதையுடன் கடலில் உள்ள உயிர்களின் சிக்கலான வலையில் பங்களிக்கிறது. இந்த நீர்வாழ் உலகின் ஆழத்தில் நாம் மூழ்கும் போது இந்த உயிரினங்கள் சிரிச்சு வளர அனுமதிக்கும் குறிப்பிட்டக்க தகவமைப்புகளை வெளிப்படுத்தும் ஒரு அதிசய உலகத்தை கண்டுபிடிக்கிறோம். ஹா இந்த தகவமைப்புகள் இயற்கையின் புத்தி கூர்மைக்கு மிகவும் சுவாரஸ்யமான எடுத்துக்காட்டுகள் மட்டுமல்ல, பூமியில வாழ்க்கையின் வரலாற்றின் தடயங்களையும் கொண்டுள்ள. நிலப்பரப்பு உயிரினங்களைப் போலல்லாமல் கடல் உயிரினங்கள் தண்ணீரில் தொடர்ந்து மூழ்கியிருக்கும் வாழ்க்கையா ஏற்படும் தனித்துவமான சவால்களை எதிர்க்கின்றன. கடலின் ஆழம், அதன் நசுக்கும் அழுத்தத்தும் மரம் மற்றும் நிரந்தர இருள் நிலத்தில வாழும் மக்களுக்கு தெரியாத தடைகளை முன்வைக்கின்றன. இருப்பினும் கடல் வாழ்வு செழிச்சு வளர்கிறது. இது மாற்றியமைச்சு பரிணமிக்கும் நம்ப முடியாத திறனை நிரூபிக்குது. ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மேம்படுத்தப்பட்ட இந்த தகவமைப்புகள் இயற்கை தேர்வின் சக்திக்கு சான்றாகும். இந்த தகவமைப்புகளை படிப்பது கடல் உலகத்தை பற்றிய நமது புரிதலை ஆழ்படுத்துவது மட்டுமல்லாமல் வாழ்க்கையின் மீள்தன்மைக்கு ஆச்சரியத்தையும் தூண்டுகிறது. இந்த உயிரினங்களை பற்றி மேலும் அறிந்து கொள்ளும் போது பூமியில் உள்ள அனைத்து உயிர்களின் ஒன்றோடொன்று இணைந்திருப்பதை பற்றிய பெரிய பாராட்டை பெறுகிறோம். முடிவற்ற அதிசயங்களின் ஆதாரமான கடல் அதன் ரகசியங்களை கண்டறியவும் அதன் ஆழத்தில் உள்ள மர்மங்களை அவிழ்க்கவும் நம்மை தொடர்ந்து அழைக்கிறது. தகவமைப்பின் கலை திரவ உலகில் செழிச்சு வளர்தல். சவாலான கடல் சூழலில் வாழ் கடல் விலங்குகள் வியக்கத்தக்க பல்வேறு தகவமைப்புகளை காட்டுகின்றன. இந்த தகவமைப்புகள் அவற்றின் உடல் வடிவங்கள், இயக்க முறைகள் மற்றும் உடலியல் செயல்முறைகளில் பிரதிபலிக்கின்றன. எடுத்துக்காட்டா, டால்பின்கள் மற்றும் சுறாக்கள் போன்ற நெறிப்படுத்தப்பட்ட உடல்கள் இழுவை குறைக்கின்றன மற்றும் தண்ணீரில் திறமையான இயக்கத்தை அனுமதிக்கின்றன. கடலின் பரந்த பரப்பில் இரையை துரத்துவதற்கோ அல்லது வேட்டையாடுபவர்களிடமிருந்து தப்பிப்பதற்கோ இந்த தகவமைப்பு மிக முக்கியமானது.
ஆக்டோபஸ் போன்ற பிற உயிரினங்கள் சிக்கலான பவளப்பாறை அமைப்புகளில் செல்லவும் இரையை தாக்கவும் நெகிழ்வான உடல்கள் மற்றும் உருமறைப்பு திறன்களை உருவாக்கியுள்ளன. மஸ்கிரோஃப்க செய்வதில் வல்லுநரான ஆக்டோபஸ் அதன் சூழலுடன் தடையின்றி கலப்பதற்கு அதன் தோல் நிறத்தையும் அமைப்பையும் மாற்றும். இந்த குறிப்பிடத்தக்க தகவமைப்பு கடல் விலங்குகளா பயன்படுத்தப்படும் உயிர் வாழும் உத்திகளின் பன்முகத்தன்மையை எடுத்து காட்டுகிறது. காற்றை சுவாசிக்கும் உயிரினங்களுக்கு ஒரு சவாலான நீருக்கடியில் சுவாசிப்பது கடல் விலங்குகளா செவுள்கள் மூலம் எளிதில் அடையப்படுகிறது. பெரிய மேற்பரப்பு பகுதிகளை கொண்ட சிறப்பு உறுப்புகளான செவுள்கள் தண்ணீரில் கரைந்த ஆக்சிஜனை திறம்பட பிரிச்செடுக்கின்றன. பல்வேறு ஆக்சிஜன் அளவுகளை கொண்ட சூழல்களை மீன்கள் மற்றும் பிற கடல் விலங்குகள் செழிச்சு வளர் இந்த தகவமைப்பு அனுமதிக்குது. திமிங்கலங்கள் மற்றும் டால்பின்கள் போன்ற சில கடல் பாலூட்டிகள் நீண்ட நேரம் தங்கள் மூச்சை பிடித்துக் கொள்ளும் வகையில் உருவாகியுள்ளன. இதனால் அவை உணவுக்காக அதிக ஆழத்திற்கு டைவ் செய்ய முடிகிறது. கடலில் உணவளிக்கும் உத்திகள் உயிரினங்களைப் போலவே வேறுபட்டவை. பார்னக்கிள்ஸ் மற்றும் சில திமிங்கல இனங்கள் போன்ற வடிகட்டி ஊட்டிகள் தண்ணீரிலிருந்து சிறிய உயிரினங்களை பிடிக்க சிறப்பு கட்டமைப்புகளை உருவாக்கியுள்ளன. சுறாக்கள் மற்றும் பாராகுடாக்கள் போன்ற வேட்டையாடுபவர்கள் இரையை பிடிக்கவும் உட்கொள்ளவும் கூர்மையான பற்கள் மற்றும் சக்தி வாய்ந்த தாடைகளை கொண்டுள்ளன. இந்த மாறுபட்ட தகவமைப்புகள் கடல் உணவு வலையில வாழ்க்கையின் சிக்கலான சமநிலையை நிரூபிக்கின்றன. சமச்சீர் மற்றும் எலும்புக்கூடுகள் உயிர்வாழ்வின் கட்டிடக்கலை. கடல் விலங்குகளின் உடல் வடிவமைப்பில் சமச்சீர் ஒரு முக்கிய பங்கு வகிக்கிறது. அவற்றின் இயக்கம் மற்றும் ஒட்டுமொத்த செயல்பாட்டை பாதிக்கிறது. மீன் மற்றும் திமிங்கலங்கள் உட்பட பல கடல் விலங்குகள் இருதரப்பு சமச்சீர் தன்மையை காட்டுகின்றன. அதாவது அவற்றின் உடலை மைய அச்சிலே இரண்டு கண்ணாடி படங்களா பிரிக்கலாம். இருதரப்பு சமச்சீர் தன்மை தண்ணீரில் நெறிப்படுத்தப்பட்ட இயக்கத்தை அனுமதிக்கிறது மற்றும் பெரும்பாலும் சுறுசுறுப்பான கொள்ளையடிக்கும் வாழ்க்கை முறைகளுடன் தொடர்புடையது. இதுக்கு நேர்மாறா நட்சத்திர மீன் மற்றும் ஜெல்லி மீன் போன்ற சில கடல் உயிரினங்கள் ரேடியல் சமச்சீர் தன்மையை காட்டுகின்றன. ஒரு சக்கரத்தில் உள்ள ஸ்போக்குகளைப் போலவே அவற்றின் உடல் பாகங்கள் மைய புள்ளியை சுற்றி அமைக்கப்பட்டிருக்கும். ரேடியல் சமச்சீர் பெரும்பாலும் ஒரு நிலையான வாழ்க்கை முறை அல்லது மெதுவான இயக்கத்துடன் தொடர்புடையது. இந்த உயிரினங்கள் தங்கள் சூழலுடன் அனைத்து பக்கங்களிலிருந்தும் தொடர்பு கொள்ள அனுமதிக்கிறது. கடல் விலங்குகளின் எலும்புக்கூடு கட்டமைப்புகளும் கண்கவர் தகவமைப்புகளை முன்வைக்கின்றன.
எலும்பு மீன்கள் எலும்புகளால் செய்யப்பட்ட எலும்பு கூடுகளை கொண்டுள்ளன. இது ஆதரவையும் கட்டமைப்பையும் வழங்குகிறது. இருப்பினும் சுறாக்கள் மற்றும் கதிர்கள் குருத்தெலும்புகளால் செய்யப்பட்ட எலும்பு கூடுகளை கொண்டுள்ளன. இது இலகுவான மற்றும் மிகவும் நெகிழ்வான பொருள். இது தண்ணீரில் அதிக சுழற்சி திறனை அனுமதிக்கிறது, குறிப்பாக பவளப்பாறைகள் போன்ற சிக்கலான வாழ்விடங்களில். ஓட்டுமீன்கள் மற்றும் மொல்லஸ்குகள் போன்ற சில கடல் முதுகெலும்புகள் பாதுகாப்பிற்காக கடினமான வெளிப்புற எலும்பு கூடுகளை கொண்டுள்ளன. இந்த வெளிப்புற எலும்பு கூடுகள் வலுவாக இருந்தாலும் வளர்ச்சியை கட்டுப்படுத்துகின்றன மற்றும் அவ்வப்போது உதித்தலை கோருகின்றன. உதிர்த்தல் போது விலங்கு அதன் பழைய வெளிப்புற எலும்பு கூட்டை உதிர்த்து ஒரு புதிய ஒன்றை வளர்க்கிறது. இந்த செயல்முறை அவர்களை வேட்டையாடுபவர்களுக்கு பாதிக்கப்படக்கூடியதாக ஆக்கிறது. கடல் வாழ்வில் எலும்புக்கூடு கட்டமைப்புகளின் பன்முகத்தன்மை சுற்றுச்சூழல் அழுத்தங்களுக்கு ஏற்ப இயற்கையின் நம்ப முடியாத தகவமைப்பு தன்மையை எடுத்துக்காட்டுது. உயிர் மற்றும் மூட்டு ஆழ்கடலில் மீளுருவாக்கம். கடல் குறிப்பிடத்தக்க மீளுருவாக்கம் திறன்களை கொண்ட உயிரினங்களின் தாயகமாகும். அத்தகைய ஒரு உதாரணம் நட்சத்திர மீன். இது ஹாஸ்டிராய்டியா வகுப்பை சேர்ந்தது. ஒரு நட்சத்திர மீன் ஒரு கையை இழந்தா அது ஒரு புதிய ஒன்றை மீண்டும் உருவாக்க முடியும். இந்த செயல்முறை முடிக்க பல மாதங்கள் ஆகலாம். சிறப்பு செல்களிலிருந்து உருவாகும் இந்த குறிப்பிடத்தக்க திறன் நட்சத்திர மீன்கள் காயங்களிலிருந்து மீளவும் பாலின இனப்பெருக்கம் செய்யவும் அனுமதிக்கிறது. நட்சத்திர மீன், கடல் அர்ச்சின்கள் மற்றும் கடல் அல்லிகள் ஆகியவற்றை உள்ளடக்கிய பைலம் எக்கினோடெர்மஸ் பல்வேறு அளவிலான மீளுருவாக்கத்தை காட்டுகிறது. எடுத்துக்காட்டாக, கடல் அர்ச்சின்கள் இழந்த முட்களை மீண்டும் உருவாக்க முடியும். அவை அவற்றின் பாதுகாப்புக்கு மிக முக்கியம். மறுபுறம் கடல் அல்லிகள் முழு மூட்டுகளையும் மீண்டும் உருவாக்க முடியும். இந்த குழுவிற்குள் நம்ப முடியாத மீளுருவாக்கம் திறனை நிரூபிக்கிறது. சில கடல் குழுக்களில் மீளுருவாக்கம் பொதுவானது என்றாலும் காயத்தின் தீவிரம் மற்றும் விலங்கின் வயது உட்பட பல்வேறு காரணிகளால் பாதிக்கப்படும் ஒரு சிக்கலான செயல்முறையாகும். மனித மருத்துவத்தில் சாத்தியமான பயன்பாடுகளுக்காக அதன் ரகசியங்களை திறக்கும் நம்பிக்கையில் விஞ்ஞானிகள் மீளுருவாக்கத்தின் பின்னணியிலே உள்ள வழிமுறைகளை தீவிரமாக ஆய்வு செய்கின்றனர். கடல் விலங்குகள் இழந்த உடல் பாகங்களை எவ்வாறு மீண்டும் உருவாக்குகின்றன என்பதை புரிந்து கொள்வது மனிதர்களில் காயங்கள் மற்றும் நோய்களுக்கு சிகிச்சை அளிப்பதற்கான தடயங்களை வழங்கக்கூடும். இந்த எடுத்துக்காட்டுகள் கடலில் வாழ்வின் நம்ப முடியா பன்முகத்தன்மை மற்றும் மீள்தன்மையை எடுத்துக்காட்டுகின்றன.
உடல் வடிவம் மற்றும் இயக்கத்தின் சிக்கலான தகவமைப்புகளில் இருந்து இழந்த மூட்டுகளை மீண்டும் உருவாக்கும் குறிப்பிடத்தக்க திறன் வரை சவாலான மற்றும் தொடர்ந்து மாறிவரும் சூழலில் செழித்து வளரும் திறனுடன் கடல் உயிரினங்கள் நம்மை ஆச்சரியப்படுத்துகின்றன. அவற்றின் இருப்பு இயக்கத் தேர்வின் சக்திக்கும் கடல் சுற்றுச்சூழல் அமைப்பின் சிக்கலான சமநிலைக்கும் ஒரு சான்றாகும். ஒரு மென்மையான சமநிலை நீல கிரகத்தில் நமது தாக்கம். கடல் உலகம் தொலைவில் தோன்றினாலும் அது நமது வாழ்க்கையுடன் நெருங்கிய தொடர்புடையது. கடல் நமக்கு உணவை வழங்குகிறது, நமது காலநிலையை ஒழுங்குபடுத்துகிறது மற்றும் நமது கிரகத்தை நிலைநிறுத்தும் ஒரு பரந்த உயிரியலை ஆதரிக்கிறது. இருப்பினும் மனித நடவடிக்கைகள் இந்த மென்மையான சுற்றுச்சூழல் அமைப்பை பெருகிய முறையில் பாதிக்கின்றன. இது மிகவும் தனித்துவமாக்கும் உயிரினங்களையே அச்சுறுத்துகிறது. மாசுபாடு, காலநிலை மாற்றம் மற்றும் அதிகப்படியான மீன்பிடித்தல் ஆகியவை இன்று கடல் வாழ்வு எதிர்கொள்ளும் சில சவால்கள். பிளாஸ்டிக் கழிவுகள் நமது கடல்களை மூச்சு திணற செய்கின்றன, கடல் விலங்குகளை சிக்க வைக்கின்றன மற்றும் உணவு சங்கிலிகளை சீர்குலைக்கின்றன. காலநிலை மாற்றத்தால் இயக்கப்படும் கடல் வெப்பநிலை உயர்வு மற்றும் கடல் அமிலமயமாக்கல் ஆகியவை கடல் வாழ்விடங்களை மாற்றியமைச்சு உணர்திறன் வாய்ந்த உயிரினங்களின் உயிர் வாழ்வை அச்சுறுத்துகின்றன. மனித தேவையால் இயக்கப்படும் அதிகப்படியான மீன்பிடித்தல் மீன் மக்களை குறைச்சு கடல் சுற்றுச்சூழல் அமைப்புகளின் மென்மையான சமநிலையை சீர்குலைக்கிறது. இந்த விலைமதிப்பற்ற வளத்தை பாதுகாப்பது நமது பொறுப்பு, எண்ணற்ற உயிரினங்களுக்காக மட்டுமல்ல, நமது சொந்த நலனுக்காகவும். கடலில் நமது தாக்கத்தை குறைப்பதற்கு நிலையான நடைமுறைகளை செயல்படுத்துவதற்கும் பாதிக்கப்படக்கூடிய கடல் சூழல்களை பாதுகாப்பதற்கும் தனிநபர்கள் முதல் அரசாங்கங்கள் வரை ஒரு கூட்டு முயற்சி தேவை. கடல் பாதுகாப்பு முயற்சிகளை ஆதரிப்பது, பொறுப்பான மீன்பிடி நடைமுறைகளை ஊக்குவிப்பது மற்றும் ஒற்றை பயன்பாட்டு பிளாஸ்டிக்கை நாசா சார்ந்திருப்பதை குறைப்பது ஆகியவை எதிர்கால சந்ததியினருக்கு ஆரோக்கியமான கடலை உறுதி உறுதி செய்வதற்கு நாம் எடுக்கக்கூடிய சில படிகள். அதன் குடிமகன் சிக்கலான தகவமைப்புகளிலிருந்து மீளுருவாக்கம் என்ன குறிப்பிடத்தக்க நிகழ்வு வரை கடல் உலகின் அதிசயங்களை ஆராய்ந்ததால் இந்த விலைமதிப்பற்ற வளத்தின் பாதுகாவலர்களா நமது பங்கை நினைவில் கொள்வோம். கடலின் எதிர்காலமும் உண்மையில் நமது எதிர்காலமும் இன்று நாம் எடுக்கும் தேர்வுகளை பொறுத்தது. கடல் உலகத்தின் அழகையும் அதிசயத்தையும் பாதுகாக்க பாடுபடுவோம். அதன் ரகசியங்கள் எதிர்கால சந்ததியினருக்கு நம்மை ஊக்குவிக்கவும் நிலைநிறுத்தவும் தொடர்கின்றன என்பதை உறுதி செய்வோம்.